இது ரொம்ப முக்கியமானது. உஸ்பிஷின். உஸ்பிஷின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படாதவங்க நீங்க உங்களால் முடிஞ்சா வெப்சைட்ல செக் பண்ணிக்கலாம். உஸ்பிஷின் அப்படின்னா அந்த சுக்கோத் பண்டிகையில, சுக்கோத் பண்டிகைங்கிறது கூடார பண்டிகை, 7 நாள் நடக்கும். இந்த 7 நாள்ல யூத மக்கள் 7 பேரை தான் விஐபிகளா வச்சிருக்காங்க. 7 பேரை தான் விஐபிகளா வச்சிருக்காங்க. யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் வரைக்கும் வேதத்துல 1225 பேர் இருக்குது. இந்த 7 பேர் தான் யூத மக்களுடைய ரொம்ப முக்கியமான நபர்கள். யார் யார் அப்படின்னா, முதலாவது ஆபிரகாம், ரெண்டாவது ஈசாக்கு, மூன்றாவது யாக்கோபு, நான்காவது யோசேப்பு, அஞ்சாவது மோசே, ஆறாவது ஆரோன், ஏழாவது தாவீது. இவங்க 7 பேருமே உஸ்பிசின், அதாவது விருந்தினர்கள். ரொம்ப முக்கியமான கூடார பண்டிகை 7 நாள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைப்பு வைத்திருக்கிறாங்க. அதை திருவிழாவா கொண்டாடுவாங்க 7 நாள்ல. இதை நீங்க இதை பத்தி விளக்க டைம் இல்லை, அதனால நீங்க தனியா படிச்சுக்கலாம். பேர் சொல்லிட்டேன், உஸ்பிசின். சரிங்களா? ஆதியாகமம் 24:1. கர்த்தர் சகல காரியங்களிலும் ஆபிரகாமை ஆசீர்வதித்து வந்தார். ஒரு காரியத்தில் ஆசீர்வதிச்சாரு, 2 காரியத்தில் ஆசீர்வதிச்சாருன்னு சொல்லல, சகல காரியங்களிலும். வேதத்துல இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்யறதெல்லாம் வாய்க்கும். செய்கிறது 1 வாக்கியம் 2 வாக்கியம் சொல்லல, செய்கிறது எல்லாம் வாய்க்குமா. அதே போல ஆபிரகாம எல்லா காரியத்திலையும் ஆசீர்வதித்தாராம். அந்த மாதிரி இருக்கணும். நம்ம செய்யற காரியங்களை தேவன் ஆசீர்வதிக்கணும்னா நம்ம தேவனுக்கு பிரியமா அவரோடு உறவாடுகிறவர்களா இருக்கணும். ஏனோக்கு மாதிரி தேவனோட உறவாடுகிறவர்களா இருக்கணும். ஆபிரகாம் மாதிரி அவரோடு சிநேகிதரா இருக்கணும். சரிங்களா? அவர்களிலிருந்து ரகசியத்தை பெற்றுக்கொள்ளவர்களா இருக்கணும். ஆபிரகாமுக்கு நான் செய்ய போகிறதை மறைப்பேனோன்னு தேவனே சொல்றார். அப்பனா யாருக்கு தன்னுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துவாரு? பயந்தவனுக்கு. பயந்தவனுக்கு தான் தேவனுக்கு ரகசியத்தை வெளிப்படுத்துவார். இவர் எங்க பிறந்தாரு? மொசபதோமியா. மொசா அப்படின்னா மத்தியில, சென்டர்லன்னு அர்த்தம். எதுக்கு சென்டர்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோமியா அப்படின்னா 2 நதிகள்னு அர்த்தம். 2 ஆறுகள் ஓடக்கூடியது. பொத்தோமியா, பொத் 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 அப்படின்னா 2 நதிகள், 2 ஆறுகள். என்னென்ன ஆறுகள்னா Euphrates Tigris, Euphrates Tigris. Euphrates இங்க ஓடுது, டைகிரிஸ் இங்க ஓடுது. சென்டர்ல அந்த ஒரு ஊர் இருக்குது, அதான் மெசபதோமியா. இரு நதிகளுக்கு இடையில உள்ள ஊர் தான் மெசபதோமியா. அங்க ஊர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்க அது இப்ப ஈராக். அது என்ன இடம்? ஈராக். அங்கதான் பிறந்தார், அங்கதான் பிறந்தாரு. சரிங்களா? அப்பா யார் அப்படின்னா தேராகு. அப்பா நாகோருடைய புதல்வன் தேராகு. சரிங்களா? சகோதரர்கள் 2 சகோதரர்கள் இருக்காங்க, ஆரான், நாகோர். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த தேராகுக்கு மறுமனையாட்டி மூலமா பிறந்தவள் தான் சாராள். இப்ப ஆபிரகாமுக்கு சாராள் சகோதரி முறை வேணும். இந்த சகோதரி முறையை தான் ஆபிரகாம் மனைவியாக்கி கொள்றாரு. அவளுக்கு சகோதரியும் வேணும். சகோதரியை திருமணம் மூலியமா அவரு சாரால மனைவியாக்கி கொள்றாரு.